பிரிட்டன்ல கழிவறைக்கு போகக்கூடிய மாணவர்களை ரொம்ப சீக்கிரமாவே கிளாஸ்க்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ஒரு அதிரடியான உத்தரவு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. என்னங்கிறத டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கழிவறைக்கு செல்லும் மாணவர்கள் கிளாஸ் ரூம்க்கு உடனடியாக திரும்பி வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்காங்க. தற்பொழுது அதுதான் சோசியல் மீடியா முழுக்க ஒரு விவாதத்திற்குரிய ஒரு விஷயமாவே மாறி இருக்கு. என்ன அப்படின்னா, மாணவர்கள் வந்து கழிவறைக்கு செல்றாங்க அப்படின்னா ரொம்ப நேரம் அங்கேயே இருக்காங்க, கிளாஸ்க்கு திரும்பி வரவே மாட்டேங்கிறாங்க. அதனால ஒரு பீரியட் ஸ்டார்ட் ஆகி பாதி நேரத்துல தான் வந்து மாணவர்கள் வந்து வகுப்பறைக்கே வராங்க. இதை எப்படியாச்சும் சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பல முயற்சிகளை வந்து எடுத்திருக்காங்க. என்ன பண்ணியுமே மாணவர்களை சரியான நேரத்திற்கு வந்து வகுப்பறைக்குள்ள உட்கார வைக்கவே முடியல. ஒரு கட்டத்திற்கு மேல இதனால தானடா நீங்க வந்து லேட்டா வரீங்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷனான மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஸ்கூலுக்குள்ள இருக்கக்கூடிய வாஷ்ரூம்ல இருக்கக்கூடிய எல்லா மிரரையுமே வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இதனால வந்து மாணவர்கள் வந்து சீக்கிரமா வந்து கிளாஸ் ரூம்குள்ள வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஆனா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எடுத்திருக்க இந்த முடிவிற்கு மாணவர்கள் மட்டுமல்லாமல் பெற்றோர்களுமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்ணாடி அப்படிங்கிறது நம்மளுடைய டெய்லி லைஃப்ல புழக்கத்துல இருக்க ஒரு விஷயம், அதை எப்படி நீங்க வந்து ரிமூவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்களுமே அவர்களுடைய எதிர்ப்புகளை இந்த விஷயத்திற்கு கொடுக்க தொடங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸை வாஷ்ரூம்ல இருந்து கிளாஸ் ரூம்க்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்தது ஒரு அபத்தமான ஒரு விஷயமா தான் பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரியும் பேரண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட்டை கண்டிக்க தொடங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியா முழுக்க இந்த செய்தி பரவுன நிலையில என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்களும் அவர்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து பதிவு செஞ்சு வராங்க.